ஹாய்ங்க, இட்லி தோசை சப்பாத்திக்கெலாம் ஏதாவது ஒரு சைடிஷ் புதுசு புதுசாக செய்யணும்னு யோசிச்சிட்டே இருப்போம். அந்த மாதிரி இன்றைக்கி முட்டையை வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு 5 முட்டை எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்க மெம்பர்ஸை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதை எடுத்துகிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷான முட்டையான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வேக வைங்க. தண்ணி எப்போவுமே கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து முட்டை உள்ளே போடுங்க. இல்லை அப்படின்னா வெடிச்சிரும்னு சொல்லுவாங்க. பட் நான் போடும்போதே 2 முட்டை உடஞ்சிருச்சு. ஸோ ஓகே, வெந்து வரட்டும். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. இது நல்லா வேகட்டும். இது வேகிற கேப்பில் நம்ம வந்து தாளிச்சிட்டு வந்துடலாம். தாளிக்கிறதுக்கு 4 பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், தக்காளி ஒரு சின்ன தக்காளி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பூண்டு. ஸோ இவ்வளோதான். முட்டை வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து தாளிச்சிட்டு வந்துடலாம். ஸோ தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் கடுகு, அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கோங்க. உங்கள்கிட்ட அந்த பட்டை கிராம்பு அந்த பிரியாணி மசாலாக்கெலாம் போடுவோம் இல்லையா, அந்த ஹோல் பைசஸ், அது இருந்தால் சேர்த்திக்கோங்க. இல்லை அப்படின்னா வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து கரம் மசாலா சேர்க்க போகிறோம் அப்படின்றதுனால வேண்டாம். பட் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பூண்டு ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ அவ்வளோதான். இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்திக்கலாம். பூண்டு வந்து ஏன் ஜாஸ்தி போடுறோம் அப்படின்னா நம்ம வந்து முட்டை செய்ய போகிறோம். ஸோ அப்படிங்கிறதுனால பூண்டு ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக போடுறது. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த மாதிரி கூட நீங்கள் அரைச்சி சேர்த்திக்கலாம். ஸோ இப்போ சேர்த்திட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போடும்போது வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வதங்குறதுல தான் அந்த கிரேவி வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது நல்லா வதங்கட்டும். அது வந்து அந்த கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், அந்த கண்ணாடி பதம் தெரியுது இல்லையா? இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். ஸோ அப்படியே மூடி வச்சிடலாம். ஸோ அப்படியே சைட்லேயும் பார்த்துக்கோங்க. ஏன்னா முட்டை வேக வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அது வெந்திருக்கும். முட்டை வேகிற டைம் வந்து 50 to 20 மினிட்ஸ்க்குள்ளே முட்டை வெந்துடும். ஸோ அது கணக்கு வச்சு நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம வந்து தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளியும் நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா அரைச்சி சேர்த்திக்கலாம். ஸோ இது ரெண்டுமே வதங்கட்டும். இதுக்கு மசாலாஸ் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சிக்கன் தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய் தூள், தனியா தூள் ஒரு ஸ்பூன், இது எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் வந்து பெருங்காயம் சேர்த்திக்கோங்க. ஸோ இப்போ தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாஸ் எல்லாமே உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்துட்டு இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு நீங்கள் வதக்கிக்கோங்க.
ஸோ அவ்வளோதான், நல்லா வதங்கியாச்சு. இப்போது இது அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். ஸோ இப்போ முட்டையுமே வந்துருச்சு, நம்ம வந்து எடுத்துடலாம். நீங்கள் முட்டையை வந்து ஐஸ் வாட்டரில் போட்டிங்க அப்படின்னா அந்த தோல் வந்து உரிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்பை. 5 முட்டை போட்டேன், 3 உடஞ்சிருச்சு, 2 தான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நான் போடும்போது உடையுதா இல்லை கடையில் வாங்கிட்டு வரும்போது உடையுதான்னு எனக்கு தெரியல. ஸோ ஓகே, இதோட தோலெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை நீங்கள் அப்படியே ரெண்டாக கட் பண்ணியும் போடலாம். இல்லை அப்படின்னா இதோட மஞ்சள் கருவை மட்டும் தனியாக எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த ஒயிட் பார்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து குட்டி குட்டி பீசஸாக நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். ஸோ இருக்கட்டும், நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போது இந்த வெங்காயம் தக்காளி வதக்கி விட்டுருந்தோம் இல்லையா, இதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து இந்த முட்டையை வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும் அப்படின்னா இப்படி கட் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் ரெண்டாவை மட்டும் கட் பண்ணி அப்படியே சேர்த்திக்கலாம். பட் இப்படி பண்ணிங்க அப்படின்னா நம்ம எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அவ்வளோதான், கிரேவி ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நம்ம கட் பண்ணி முட்டையை ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ முட்டையை சேர்த்திடலாம். முட்டையை சேர்த்திட்டு நீங்கள் வந்து ஓவராக கிண்டக்கூடாது. ஆல்ரெடி அது வந்து வெந்ததுனால ரொம்ப உடஞ்சிரும். ஸோ லைட்டாக மட்டும் அப்படியே கிண்டி விட்டுட்டு விட்டுருங்க. இறக்கிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸுக்கு முன்னாடி தான் நம்ம முட்டை சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்துட்டோம் அப்படின்னா வெந்தது அப்போ சீக்கிரம் இன்னும் அப்படியே கரைஞ்சி போயிடும். அவ்வளோதான். இப்போ வந்து மஞ்சள் கறி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் உள்ளே சேர்த்திடலாம். அவ்வளோதான். நான் மண்சட்டி அப்படின்றதுனால இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நீங்கள் நார்மல் கடாய் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா கை நிறைய கொத்தமல்லி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் டக்குன்னு மூடி வச்சுருங்க. அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் எல்லாமே அந்த கிரேவியில் இறங்கி சூப்பராக இருக்கும். சில பேர் கொத்தமல்லி போட்டோன்னே கிண்டி விட்டுருவாங்க, அப்படி பண்ணாதீங்க. கொத்தமல்லி போட்டுட்டு அதை மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷமாவது வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுங்க. அவ்வளோதான், முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃபேவரட் டிஷ்ஷு இதுவாக தான் இருக்கும், முட்டை கிரேவி வித் சப்பாத்தி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான முட்டை கிரேவி சிம்பிளாக எப்படி செய்யலாங்கிறத பார்த்தோம். ஸோ இந்த முட்டை கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.